செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். மீண்டும் தீவிர கனமழை. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடலாம். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் மீண்டும் தீவிர கனமழை என்பது துவங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தென்மேற்கு வங்கக்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவி வரும் அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகர்ந்தது. மீண்டும் புதியதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதனால் டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது திங்கட்கிழமை டெல்டா மாவட்டம் வட இலங்கையொட்டி வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து சென்றும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை தீவிர மழைப்பொழிவு பெய்ய தொடங்கும் அப்படின்றதையும் சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தீவிரமாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்கள். இன்றும் நாளையும் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்ய போகிறது என்றால் சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் மழை பொழிவு இருக்குது. இதுக்கப்புறம் உருவாகி கொண்டிருக்கிறது அல்லவா இப்போது உருவாக போகிற காற்றழுத்த தாழ்வுநிலை என்பது, அதில் வேணால் தமிழகத்திற்கு முழுவதும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய சிஸ்டம் ரெயின் தான் வந்து தற்பொழுதைக்கு நமக்கு வந்து மழை ஹெவியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுதைக்கு நகர்ந்த காற்றழுத்த தாழ்வுநிலை அவ்வளோதான் முடிந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, ஒடிசா அந்த சைடு தான் வந்து போகுமே தவிர நம் நம்மளுடைய தமிழகத்திற்கு அந்தளவுக்கு மழை இருக்காது. இருந்தாலும் இப்போ சொன்ன மாவட்டங்கள் மட்டும்தான் லேசான மழை இருக்கும். இப்போ சொன்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளை ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெயின் லீவ் விட்டதுக்கு ஈடுகட்ட விதமாக வந்து பள்ளிகள் த வைக்கிறாங்க. அதனால் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டங்கள் இப்போ இது இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் அந்த மழையினால் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.